ஹார்வி மற்றும் டில்லியின் பெரிய சாகசம், தொலைந்த புதையலின் தேடல். ஒரு முறை செழித்த மற்றும் வளமான காட்டில் ஹார்வி என்ற முயலும் டில்லி என்ற ஆமைவும் ஒரு பழைய தூசி படிந்த வரைபடத்தை பழமையான மரத்தடியில் கண்டுபிடித்தனர். அந்த வரைபடம் காட்டின் ஆழத்தில் புதைந்து கிடக்கும் தொலைந்த ஒரு புதையலை நமக்குக் காண்பிக்கும் என்று உறுதியாக இருந்தது. சாகசத்தின் சாத்தியத்தால் உற்சாகமடைந்த ஹார்வி மற்றும் டில்லி இந்த தேடலுக்கு படையெடுத்தனர். வரைபடம் புதிர்களும் மர்மமுள்ள அடையாளங்களாலும் நிறைந்தது. முதல் காட்சி கிசுகிசுக்கும் வில்லோவுக்கு அழைத்தது. அதன் இலைகள் ரகசியங்களைப் பேசுவது போல் கிசுகிசுக்கிறது. ஹார்வி அவன் விரைவான வேகத்துடன் முதலில் மரத்திற்கு திரண்டு வந்தான். ஆனால் டில்லி அவனுக்கு பின்னே இருப்பதில்லை. அவள் மெதுவான வேகம் ஒருபோதும் தளரவில்லை. அவர்கள் மரத்தை ஆராய்ந்தபோது இலைகள் கிசுகிசுத்து வேர் மேலிருந்து மறைந்துள்ள பொன்னக்கொட்டை கண்டுபிடி என்றன. ஹார்வி வெகுமாதிரியாகத் தோண்ட ஆரம்பித்தான். மண்ணை எங்கும் சிதறடித்தான். டில்லி சுருக்கமாக தாழ் மற்றும் மண்ணை கவனமாக குறித்து பொன்னக்கொட்டை மறைந்திருந்ததை கண்டுபிடித்தான். சிறப்பாகச் செய்தாய் டில்லி என்று ஹார்வி ஆச்சரியமாகச் சொன்னான். அடுத்த காட்சி என்ன? வரைபடத்தின் அடுத்த பகுதியை டில்லி வாசித்தாள். அது அவர்கள் கண்ணாடி குகைக்கு செல்ல வேண்டும். அங்கு அவர்கள் ஒரு புதிர் தீர்க்க வேண்டும். அவர்கள் குகைக்கு வந்தார்கள். ஹார்வி விரைவாகத் தாவி, டில்லி மெதுவாக கழித்து. அவர்கள் குகையை அடைந்தபோது ஒரு ஒளிரும் கிறிஸ்டல் வடிவமைப்பையும் ஒரு கல் பலகையில் புதிரையும் கண்டார்கள். நான் வாயில்லாமல் பேசுகிறேன் மற்றும் காதுகளில்லாமல் கேட்கிறேன். எனக்கு உடல் இல்லை, ஆனால் காற்றுடன் உயிரோடிருக்கிறேன். நான் யார் என புதிர் வாசித்தது. ஹார்வி தன் தலை சிரமமாக பரிமாறியது. டில்லி ஒரு நிமிடம் யோசித்துவிட்டு, அது எதிரொலி என்றான். டில்லி பதிலைச் சொன்னவுடன் குகையில் உள்ள கிறிஸ்டல்கள் ஒளிரத் தொடங்கின, மறைந்த பாதையை வெளிப்படுத்தின. அவர்கள் பாதையை பின்பற்றி சென்றனர். இது ஒரு நிலத்தடி ஏரிக்கு வழிவகுத்தது. மையத்தில் ஒரு சிறிய தீவு உள்ளது. தீவில் அவர்கள் மங்கலான வெளிச்சத்தில் ஒளிரும் ஒரு பெட்டியைக் கண்டார்கள். ஹார்வி தீவுக்கு விரைவாக நீந்தினான். ஆனால் அவன் பெட்டியை திறக்க முயன்றபோது அதை அசைக்க முடியவில்லை. டில்லி தன்னுடைய விரைவில் நீந்துவதோடு பெட்டியில் ஒரு கட்டளையை கவனித்தார். வேகம் மற்றும் பொறுமை இரண்டும் கொண்டவர்கள் மட்டுமே எனது ரகசியங்களை திறக்க முடியும். ஹார்வியும் டில்லியும் ஒருவருக்கொருவர் பார்த்து புன்னகைத்தார்கள். அவர்கள் ஒன்றாக வேலை செய்ய வேண்டும் என்று உணர்ந்தார்கள். ஹார்வி தனது வேகத்தை பயன்படுத்தி சுற்றியுள்ள இடத்திலிருந்து கருவிகளையும் பொருட்களையும் சேகரித்தார். டில்லி பொறுமையாக அவனுக்கு அவற்றை எவ்வாறு பயன்படுத்துவது என்று வழிகாட்டினார். ஒன்றாக அவர்கள் பெட்டியை திறக்க முடிந்தது. ஒளிரும் ரத்தினங்களும் தொன்மையான நாணயங்களும் வெளிப்படுத்தியது. ஆனால் உண்மையான புதையல், அவர்கள் உணர்ந்தார்கள், பயணத்திலேயே இருந்தது.
அவர்கள் சவால்களை எதிர்கொண்டார்கள், புதிர்களை தீர்த்தார்கள் மற்றும் முக்கியமாக ஒரு குழுவாக வேலை செய்தார்கள். ஹார்வி மற்றும் டில்லி காடு திரும்பினர். அவர்கள் நண்பர்களுடன் தங்கள் சாகசத்தையும் அவர்கள் கற்றுக்கொண்ட பாடங்களையும் பகிர்ந்து கொண்டனர். அந்த நாளில் இருந்து ஹார்வி மற்றும் டில்லி அவர்கள் நெருங்கிய நட்பையும் பெரும் சாகசங்களையும் கொண்டவர்கள் என்று அறியப்பட்டனர். அவர்கள் தொடர்ந்து செழித்த காட்டை ஆராய்ந்து கொண்டிருந்தனர். அடுத்த சாகசம் எப்போது வருவதை அறிந்து, ஒன்றாக அவர்கள் எந்த தடையையும் தாண்ட முடியும் என்று தெரிந்திருந்தனர். இந்த கதையின் சிருஷ்டியும் அழகிய நட்பும் அவர்கள் வாழ்க்கையின் சிறந்த புதையலை கண்டறிந்தது.